இராமேஸ்வரம் இராமநாதசுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முறைகேடுகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மாலை ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சிபிஐ நகர் கவுன்சில் உறுப்பினர் தோழர் ஜி. பாண்டி தலைமை வகித்தார். சிபிஐ நகர் கவுன்சில் உறுப்பினர்கள் பி. ஜோதிபாசும் பிச்சை முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஏடக் மாவட்ட பொதுச் செயலாளர் தோழர் என் கே. ராஜன், நகர் செயலாளர் சி. ஆர். செந்தில்வேல், மாதர் சம்மேளனத்தின் நிர்வாகிகள் பி. வடகொரியார், பூமாரி சிறப்புரை நிகழ்த்தினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் ஆட்டோ சங்க மாவட்ட துணைத் தலைவர் ஏ கே. முனீஸ்வரன், இளைஞர் பெருமன்ற தாலுகா செயலாளர் வி. கருப்பையா, தாலுகா தலைவர் ப. தினேஷ்குமாரைடஸ், மீனவர் சங்க மாவட்ட துணைத் தலைவர் எம். அந்தோணி பீட்டர், இந்திய கம்யூனிஸ்டு கட்சியின் கிளை செயலாளர்கள் ஆர். நாகேஸ்வரன், கே. சேகர், முகவை Munees, M. Suresh, C R. Kannan, A. Ramu, கீழரதவீதி சிறுவியபாரிகள் சங்க தலைவர் எஸ். ராஜா, செயலாளர் மாடசாமி, நிர்வாகிகள் முஸ்தபா, நியாஸ், மாதர் சம்மேளனத்தின் நிர்வாகிகள் we. Shanmugakani, P. Lakshmi, A. Anitha Sili, M. Panchavarnam, R. Radhika, S. Bakkiyam, M. Nambu, Dhanusura, ஏடக் கார்வேன் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் ஆர். சுரேஷ்குமார், ஏடக் ஆட்டோ சங்க நிர்வாகிகள் இன். ஹரிகிருஷ்ணன், வீரா, ஆர். சரவணகுமார், கி. மாரி, ஓ. எஸ். செல்வம், கி. சிலம்பரசன், பி. பூமணி மற்றும் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
அனுமதி வழங்கு, அனுமதி வழங்கு. ஸ்படிக லிங்க தரிசனத்திற்கு இலவச அனுமதியை வழங்கிடே, வழங்கி.